வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாத கிரக அமைப்புகளின்படி மீன ராசிக்கான பலன்கள். இந்த மாத கிரக அமைப்புகள் என்பது குறிப்பிடத்தக்க வகையில் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரே ராசியில் ஐந்து கிரகங்களுடைய கூட்டணிகள் அப்படிங்கிறது அமையும். அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகு ஒரே இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வரும். அதாவது இதை வந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா கும்பராசிக்கும் மீன ராசிக்கும் இடைப்பட்ட இடத்துல இந்த கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது ஏற்படும். தவிர இங்கே சுக்கிரனும் புதனும் வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்வாங்க. தவிர சுக்கிரன் இங்கே உச்சம் பெற்ற நிலையில் இருக்காங்க. ஆக இந்த கிரக கூட்டணிகள் என்பது வலுவாக இருக்கா, சாதகமான நிலைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தான். காரணம், இது வந்து நட்பால் உருவாகக்கூடிய ஒரு கூட்டணிகள் அல்ல, எதிரிக்கு எதிரி எனக்கு நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை உருவாகக்கூடிய ஒரு கிரக கூட்டணி. உதாரணத்துக்கு சூரியனோடைய நிலை எடுத்துட்டோம்னா சூரியன் சனிக்கும் ஆகாது, ராகுக்கும் ஆகாது. ஆனால் புதன் சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறதுனால இந்த சனியும் ராகுவால் சூரியனுக்கு அவ்வளவாக சாதகமில்லாத பாதகமான நிலைகளை கொடுக்கவும் முடியாது. அதாவது இங்கே இப்போது சனியும் ராகுவும் சூரியனுக்கு பாதகமான நிலைகளை செயல்பட முடியாது. ஆனால் இயற்கையாக அவங்களால சாதகமான நிலைகளை செயல்பட முடியாது. அப்போ இங்கே என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் யூகிக்கிறது. இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் வந்து அந்த கர்ம பலன்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கிரகங்களால் இங்கே நல்லது கெட்டது வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்கவுங்க அந்தந்த நன்மை தீமைகளால் தீண்டப்படாமல் இருக்காங்களா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நல்லதோ கெட்டதோ அவங்கவுங்க ஜாதகப்படி வரவும் செய்யும், போகவும் செய்யும். அப்போது இங்கே ஒரு பாதகமான விஷயம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எரியிற தீ இருக்குதுன்னா அந்த எரியிற தீயை நம்ம அணைக்கிறோமா இல்லை எண்ணெய் ஊற்றி வளர்க்குறோமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்கும். அதுவே ஒரு நல்ல விஷயமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அது ருசியான சாப்பாடுங்கிறதுனால வயிற்றளவுக்கு சாப்பிட்டு வயிற்றை நிரப்புறோமா இல்லை ருசியான சாப்பாடுங்கிறதுக்காக கழுத்து வரைக்கும் சாப்பிட்டு நோயை சம்பாதிக்கிறோமா அப்படிங்கிறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இது சும்மா உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஆக இந்த மாதிரியாக கிரகங்கள் அமையக்கூடிய காலகட்டங்களில் அவங்கவுங்களுடைய கர்ம பலன் தான் இங்கே விஷயத்தை தீர்மானிக்கும். ஆக சிம்பிளாக சொல்லணும்னா இந்த மாதிரியான கிரக அமைப்புகளால் நல்லது நடக்காமல் அல்ல, நடக்கக்கூடிய அந்த நல்லதுகளை நாம் எப்படி சரியான முறையில் பயன்படுத்திக்க போகிறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயங்களானது அமையும். சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு இது இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா அதெல்லாம் வரவும் போகவுமாக இருக்குமே அல்லாமல் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்கிற மாதிரி அப்பப்போ அனுபவிச்சுக்கலாமே அல்லாமல் நீண்டகால அடிப்படையில் எந்த ஒரு நல்லதையோ கெட்டதையோ எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரு பொதுவான நிலை. பட் ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் அது சில பாதிப்புகளை சாதக பாதகமான முறைகளில் அது ஏற்படுத்தும். ஸோ மீன ராசிக்கு இந்த அமைப்பானது ஜென்ம ராசியில் தான் நடந்துட்டு இருக்குது. உங்களுடைய ராசிக்குள்ளே தான் இந்த ஐந்து கிரக கூட்டணிகள் என்பது செயல்பட்டுட்டு இருக்கும். தவிர இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வக்ர நிவர்த்தி பெற்றும் செயல்பட்டு வர்றாங்க. ஆகையினால மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு விபரீத யோகா அமைப்புகளில் சாதகமான நிலைகளை பார்த்து வருவாங்க. கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உற்சாகம் தலை தூக்கும். எதுக்காக சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், எதுக்காக நம்ம இப்போ சந்தோஷமாக இருக்கோம் அப்படிங்கிறதே புரியாது. வாழ்க்கை சூழ்நிலைகள் பல விதங்களில் பலவித சங்கடங்களில் தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்குது. எதுவும் பெருசாக இன்னும் மாறலை. ஆனாலும் மனசு ஏதோ உள்ளுக்குள்ளே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்ருக்கு. என்னமோ எல்லாமே மாறிட்ட மாதிரியும் இனிமேல் எந்த பிரச்சனையும் கவலையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் மனசு ஏதோ ஒரு இதில் துள்ளலில் குதிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தானாகவே ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த மீனராசிக்காரங்க ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி சந்தோஷங்களில் திளைத்து கொண்டு இருப்பாங்க. அதாவது மனம் தெளிவாக இருந்தது அப்படின்னா எல்லாமே நல்லதாக தான் தெரியும். அதுவே மனம் தெளிவில்லாமல் இருந்ததுன்னா எல்லாமே மோசமாக தான் தெரியும். அப்படி தான் மீனராசிக்காரங்களுக்கு இப்போது வாழ்க்கையில் எல்லா காரண காரியங்களும் நல்லா இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியுமா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. என் மனசு சுத்தமாக இருக்குது, நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற நிலையை உணர்வதற்கான சில விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஆக மீனராசிக்காரங்களுக்கு இந்த சூழ்நிலைகள் உங்களுடைய காரண காரியங்கள் எப்படி இருந்துட்டாலும் சரி, தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே உற்சாகத்தோடும் கலகலப்போடும் ஒருவித கற்பனை எண்ணங்களுக்குள்ள மூழ்கி திளைத்து கொண்டு இருப்பீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சதோ கிடைக்கலையோ, நடக்குதோ நடக்கலையோ, அதை பற்றியெல்லாம் எதுவும் கிடையாது. நான் இன்றைக்கி திருப்தியாக இருக்கேன், என் மனம் ஏதோ திருப்தியாக இருக்குது, இந்த சந்தோஷத்தை கொஞ்சம் நேரத்துக்காவது நான் அனுபவிச்சுக்கிறேனே அப்படிங்கிற மைண்ட் செட் தான் இருக்கும். ஸோ மைண்டு பார்த்திங்கன்னா பெருசாக கோவப்படாது, டென்ஷன் ஆகிக்காது, குழப்பிக்காது. கெட்டதுலேயும் ஒரு நல்லதை பார்த்து கற்றுக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் மீன ராசிக்காரங்க எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டு அதனுடைய சுகதுக்கங்களை அனுபவித்து கொண்டு இருப்பாங்க. அதாவது கிரக நிலைகளில் சில வினோதமான அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. திடீர்னு ஒரு நல்ல விஷயம் நடந்துடும். ஏன் நடக்குது, எப்படி நடந்தது, எதனால் நடந்தது எதுவும் தெரியாது. ஆனால் அது நடந்துச்சு, அதை நான் அனுபவிச்சுக்கிட்டேன். அதே மாதிரி தான் ஒரு கெட்ட விஷயம் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஆனால் திடீர்னு அது நடந்துச்சு. ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எதனால் நடந்துச்சு எனக்கு தெரியாது. ஆனால் நடந்துருச்சு, அனுபவிச்சாச்சு.
ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகளால் தான் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஒரு நல்லதோ கெட்டதோ திடீர்னு வரும். அது ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, எதனால் வந்தது ஒன்றும் புரியாது. ஆனால் வந்தது, அதை நல்லபடியாக அனுபவிச்சிட்டோம், அது போயிடுச்சு. கிரக நிலைகள் மாறிச்சு, சூழ்நிலைகளும் மாறிடுச்சு, அவ்வளோதான். அது ஏன் மாறிச்சு, எதுக்கு மாறிச்சு தெரியாது. ஆனாலும் அதை அனுபவித்தோம். அப்படி தான் மீனராசிக்காரங்களுக்கு இப்போது சில சுக அமைப்புகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது எதனால் வரும், எதற்காக வரும், யாரால் வரும், அதெல்லாம் எதுவும் தெரியாது. அது வர்றதுனால நல்லதா கெட்டதா அதுவும் தெரியாது. ஆக மொத்தத்தில் இப்போதைக்கு இருக்குது, இருக்கிறத நான் நிம்மதியாக அனுபவிச்சுட்ருக்கேன். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எனக்கு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுத்துட்ருக்கு, அதை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிற மன பக்குவத்தோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த மாத கிரக அமைப்புகள் மீனராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிட்டு இருக்குது. மீனராசிக்காரங்க இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் சுயசார்பு சிந்தனையோடு தான் செயல்பட்டு வருவாங்க. ஒரு சுயநலத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு தான் மற்ற விஷயங்களை ஈடுபட்டு வருவாங்க. ஒரு மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் மோடில் செயல்பட்டுட்டு இருக்கிறதுனால பெருசாக எந்த ஒரு ஹரிபரியான விஷயங்களும் அவங்க ஈடுபட மாட்டாங்க. எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு லேசினஸ் இருக்கும். இல்லைன்னா பொழுதுபோக்கு விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. முக்கியமான விஷயங்களும் ஒதுக்கி வச்சுட்டு இப்போதைக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் மீனராசிக்காரன் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனசுக்கு சந்தோஷம் இருக்குது, நல்ல விஷயம் இருக்குது, அதை பற்றியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் முக்கியமான காரியங்களை கூட கவனம் இல்லாமல் தன்னுடைய சுகதுக்கங்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வந்தீங்கன்னா அது பிற்காலத்தில் வரக்கூடிய சங்கடங்களை வளர்க்க ஆரம்பிச்சிடும். ஆனால் மீனராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறதும் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஏழரை சனியோடு சேர்ந்து தான் இந்த கிரக நிலைகளும் செயல்பட்டுட்டு இருக்குது. சனியோடு சேர்ந்து தான் அத்தனையும் கொடுத்துட்டு இருக்குது. ஆக மீனராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. சந்தோஷமான சூழ்நிலைகளை அனுபவிக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்குள்ளேயே மூழ்கி இருந்து முக்கியமான காரியங்களை விட்டுட்டோம்னா பிரச்சனை ஆகிடும். ஆக உங்களுடைய வழக்கமான விஷயங்களும் கவனம் வைத்து கொள்ளுங்க, எதையும் விட்டு விலகாதீங்க. ஏன்னா நீங்கள் ரொம்பவுமே ஒரு யதார்த்த நிலைகளில் ஏகாந்த நிலைகளில் இருந்து வருவீங்க. உங்களுடைய மனசுக்குள்ளே எந்த ஒரு குற்றமும் இருக்க போகிறதில்ல. ஆனால் வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு இது ஒரு குதர்க்கமான விஷயமாக தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன நடந்ததுன்னு இவங்க இப்படி ஆடி பாடி கொண்டாடிட்டு இருக்காங்க, இப்போ என்ன நடந்ததுன்னு இவங்க பாட்டுக்கு இவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க தேவைக்கு காரியம் நடக்கலை அப்படின்னாலும் அதனுடைய குற்றமும் உங்கள் மேலே தான் வந்து விலகும். உங்களை நம்பித்தானே கொடுத்தேன் அப்படின்னு உங்களை தான் கேள்வி கேட்பாங்க. ஆகையினால வழக்கமான விஷயங்களை கொஞ்சம் கவனம் வச்சுக்கொள்ளுங்க. சிம்பிளாக சொல்லணும்னா மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எல்லா வகையிலுமே நல்ல விதமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சுகங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகளை தான் கொடுத்து வரும். ஆனால் கண்மூடித்தனமாக அதுக்குள்ளேயே மூழ்கி இருக்காதீங்க.
மனமானது அலைபாய ஆரம்பிச்சிடும். மனமானது சுக சந்தோஷங்களை தேடி போக ஆரம்பிச்சிடும். இதன் காரணமாகவே சிலர்லாம் தேவையில்லாத ஆகாத பழக்க வழக்கங்களையும் ஈடுபட்டுக்குவாங்க. அதாவது இந்த மனம் சார்ந்த விஷயங்கள்னு வரும்பொழுது எப்போதுமே ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த மனம்தான் நல்லதை காண்பிச்சு நல்ல புத்தியை கொடுத்து நல்வழியிலையும் அமைச்சு கொடுக்கும். ஆனால் அதே மனம்தான் அளவுக்கு மேலால் அமிர்தம் நஞ்சுங்கிற மாதிரி தேவையில்லாத காரியங்கள் ஈடுபட்டு தேவையில்லாத சங்கடங்களையும் ஏற்படுத்தி விட்டுடும். அப்படி தான் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாத அமைப்பானதும் உண்டு. கிரக நிலைகள் சரியான நிலைகளில் இருக்குது. ஆகையினால் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் அதற்காக அதுக்குள்ளேயே மூழ்கி இருப்பது அப்படிங்கிறத மீன ராசிக்காரங்க கொஞ்சம் சுதாரித்து கொண்டு செயல்பட்டு வர்றது நல்லது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அளவான அமைப்போடு இருக்கும். ஆரம்பத்திலேயே சொன்ன மீன ராசிக்காரங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் ஈடுபட மாட்டாங்க. அவங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம் எது தருதோ அந்த மாதிரியான காரியங்களை மட்டும்தான் ஈடுபட்டு வருவாங்க. அப்படி தான் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச அமைதியான சுமூகமான விஷயங்கள் காரியங்கள் ஈடுபட்டு அதில் நல்லவைகளை எதிர்பார்க்கலாம். மற்றபடி தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இது ஒரு வழக்கமான மாதம்தான். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சமாளிச்சுக்கலாம். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள், குடும்ப ஒற்றுமை இதெல்லாமே நல்லபடியாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் கலவையான நிலைகள் இருக்கும். மாணவர்களுக்கு பொழுதுபோக்கு விஷயங்களை தான் ஈடுபாடுகள் இருக்கும். கொஞ்சம் முயற்சி என்பது தேவை. ஓவராலாக மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மன ரீதியான சுகங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஆனால் அதே நேரம் காரியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.